என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது.
Welcome to our academy. எல்லாரும் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருப்பீங்க, ஓகேங்களா? நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க, ஆல் the best. அப்போ எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி எல்லாருமே வந்து கடைசி நேரத்தில் தான் ஒரு விஷயம் படிப்போம். என்ன அப்படி பார்த்தீங்கன்னா இந்த கரண்ட் அஃபேர்ஸ், ஓகேங்களா? பாதி பேர் நம்ம படிக்காமே இருப்போம், பாதி பேர் ஏதோ கொஞ்சம் படிச்சு ரிவிஷன் பண்ணி இருப்பீங்க, ஓகேவா? ஒரு சில பேர் படிக்காம இருக்கிறவங்களுக்கு நான் சின்னதா சின்னதா ஒரு டிப்ஸ் வரும். என்ன அப்படி பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ்ன்றது ஒரு கடல் மாதிரி. இதை மட்டும் படிச்சா வந்துடும். இப்போ ஹிஸ்டரி ஜாகிரபியாவது நம்ம சொல்லிடலாம், இந்த டாபிக் சப்ஜெக்ட் டாபிக்ஸ் படிச்சா இந்த டாபிக்ஸ்ல இருந்து வந்துடும் சொல்லிடலாம். ஆனா கரண்ட் அஃபேர்ஸ் வந்து அது பெரிய கடல் மாதிரி, அதுல இருந்து ஒரு சின்ன முத்து எடுக்கிற மாதிரி தான் ஒரு கொஸ்டின் தான் வந்தது. அப்போ அந்த அளவுக்கு படிக்கிறது வந்து சாத்தியம் இல்லாது. அதனால நான் என்ன பண்றோம் அப்படி பாத்தீங்கன்னா இந்த ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ள கரண்ட் அஃபேர்ஸ்க்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ஒரு வருஷத்துல நடந்த மிக முக்கியமான நிகழ்வுகள்ல இதுக்கு முன்னாடி எக்ஸாம்ஸ்ல எப்படி எப்படி கொஸ்டின் கேட்கிறாங்க, எந்த டாபிக்ல இருந்து கொஸ்டின் கேட்கிறாங்களோ அந்த டாபிக்லையும் நடந்த மிக முக்கியமான, ஏன்னா உங்க எக்ஸாமுக்கு நிறைய வளர தேவை, ரொம்ப முக்கியமானது பேசிக்கானது, அதை மட்டும் நம்ம ஒரு சின்னதா ஒரு வீடியோ பண்றோம். அதை மட்டும் பார்த்து நோட்ஸ் எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பா இதுல இருந்து கரண்ட் அஃபேர்ஸ் கேட்கக்கூடிய கேள்விகள் அதிகமா எதிர்பார்க்கலாம். ஓகே, கொஞ்சம் டீட்டெயிலாக கவனிச்சுக்கோங்க, சொல்லக்கூடிய எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, எங்கேயுமே ஸ்கிப் பண்ண வேணாம். ஓகே, ஃபர்ஸ்ட் பார்க்கலாமா? நான் முக்கியமான நிலவரம் தான் சொல்றேன். என்ன ஃபார் எக்ஸாம்பிள் வந்து முக்கிய நியமனங்கள், புதுசா யார் யாரெல்லாம் நியமிச்சாங்க, யார் யாரெல்லாம் புதுசா நியமனம் பண்ணிருக்கிறாங்க. அடுத்து விளையாட்டு டாபிக்ல இருந்து, அடுத்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சம்பந்தமான இயற்கை நிகழ்வுகள், அப்புறம் பாத்துக்கிட்டீங்கன்னா ஏதாவது மிக முக்கியமான புத்தகங்கள் யாராவது எழுதியிருந்தாங்கன்னா அதோட ஆசிரியர்கள், இந்த மாதிரி முக்கியமான டாபிக் மட்டும்தான் 20-25 பேஜ் இருக்கும். இதான் நம்ம வீடியோ பாருங்க. இந்த ஒரு மணி நேரமோ அரை மணி நேரமோ பார்ட் 2 கூட இந்த வீடியோ அப்லோட் ஆகும். அது ஒரு பார்ட் 2 அல்லது பார்ட் 3, மூணு பார்ட்டை எய்ம் பண்ணிக்கலாம். முடிச்சா 3 2 பார்ட்டை நம்ம முடிச்சுக்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் தலைப்பு என்ன பார்த்தீங்கன்னா 2022 முக்கிய நியமனங்கள். ஓகே, நியமனம் தான் ஃபர்ஸ்ட் என்னன்னா இப்போ ஏதாவது பெரிய பதவிக்கு அப்பாயிண்ட் பண்றது. ஓகேவா, பாருங்க, ஃபர்ஸ்ட் ரொம்ப முக்கியமானது இந்தியாவுக்கு இந்த இயர்ல குடியரசுத் தலைவர் தேர்தல் நடந்தது. ஓகே, அப்ப அவர் எத்தனையாவது குடியரசுத் தலைவர் அப்படி பார்த்தீங்கன்னா 15வது குடியரசுத் தலைவர். இது ஒரு முக்கியமான பாயிண்ட், இதையும் கொஸ்டின் கேட்கணும். ஓகே, இப்ப 15வது குடியரசுத் தலைவர் யாரு அப்படி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேரை பார்த்தோம். ஓகே, திருமதி திரௌபதி முர்மு அவர்கள் தான் இந்தியாவுடைய 15வது குடியரசுத் தலைவராக நியமிச்சிருக்கிறாங்க. அதாவது எலெக்ட் ஆயிருக்கிறாங்க, தேர்ந்தெடுக்கிறாங்க. இவர் நம்ம வேற என்ன மாதிரி இவருக்கு சிறப்பம்சம் இருக்குதா அப்படி பார்த்துட்டீங்கன்னா இவர் தான் நாட்டினுடைய முதல் பழங்குடியின தலைவர், குடியரசுத் தலைவர். பழங்குடியின அப்படின்னா எஸ்டில இருந்து, ஓகேவா, ஆல்ரெடி எஸ்சில இருந்து ரெண்டு பேர் வந்து முதலமைச்சர் குடியரசுத் தலைவர் ஆயிருக்கிறாங்க. ஓகே, ராம்நாத் கோவிந்த், இன்னொன்னு நாராயணன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் ஆயிருக்கிறாங்க. ஆனா இப்போ முதன் முதலாக எஸ்டில இருந்து ஒரு நபர் வந்து என்ன இருக்கிறாங்க, திரௌபதி முர்மு அவர்கள் வந்து குடியரசுத் தலைவராக மாறி இருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நாட்டின் மிக உயர்ந்த பதவியை வகிக்கும் இரண்டாவது பெண் அப்படின்னா இந்தியாவில முதல் பெண் குடியரசுத் தலைவர் யாரும் கேட்பாங்க, பிரதிபா பாட்டீல். இவங்க தான் ரெண்டாவது பெண் குடியரசுத் தலைவர். இது வரைக்கும் குடியரசுத் தலைவர்ல ரெண்டே பேர் தான். ஓகே, இதுல முக்கியமானது 15வது நம்பரு குடியரசுத் தலைவர் யாரு, பேரும் முக்கியம். இது ஏதோ படிச்சு பேரை மறந்துடக்கூடாது. ஓகே, திரௌபதி முர்மு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? திரௌபதி முர்மு. அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் பார்க்கலாமா? அடுத்து துணை ராணுவ தளபதி. துணை ராணுவ தளபதி யாருன்னா பக்கவழி சோமசேகர் ராஜு. ஓகே, நேம் மட்டும் பார்த்துக்கோங்க. ஓகே, பக்கவழி சோமசேகர் ராஜு. அப்ப எப்படி அதாவது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? துணை ராணுவ தளபதி அப்படின்னா ராணுவ தளபதிக்கு துணையா பக்கத்துல இருப்பார். ஓகே, ராணுவ தளபதி துணையா பக்கத்துல இருப்பார். அப்ப துணை ராணுவம் அப்படின்னு வந்தாலே இந்த பக்கம் பக்கவழி பக்கங்கிற வார்த்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பார்க்கலாமா? புலனாய்வு துறையின் இயக்குனர் அப்படி யாரு ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா தபன் குமார் தேஹியா. ஓகே, தபன் குமார் தேஹே புலனாய்வு துறையின் இயக்குனர். அடுத்து பாருங்க, அமெரிக்காவின் உச்ச நீதிமன்றத்தில் பணியாற்றும் முதல் கருப்பின பெண். ஓகே, இந்தியா கரண்ட் அஃபேர்ஸ்ல வேர்ல்டு கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது. ஓகே, அமெரிக்காவில கருப்பினத்தை சேர்ந்த ஒரு நபர் வந்து ஒரு பதவியில வைக்கிறாங்கன்னா அது ஒரு ரேரஸ்ட் ரேர் தான் நடந்திருக்குது. கருப்பினத்தை சேர்ந்த அந்த அமெரிக்காவில பிரசிடண்டே இருக்கிறாங்க ஒபாமா மாதிரி. ஆனா இங்க வந்து உச்ச நீதிமன்றத்துல முதல் பெண்மணியா இருக்கிறாங்க அப்படின்னா கேதஞ்சி பிரவுன் ஜாக்சன். ஓகே, அடுத்து நெக்ஸ்ட் இந்தியாவின் பணக்கார பெண்மணி யார் அப்படி பார்த்தீங்கன்னா ரோஷினி நாடார் மல்ஹோத்ரா. ஒண்ணு இல்ல, HCL company கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த கம்பெனியில ஓனருடைய பொண்ணு தான் இவங்க. Okay, Rohini Nadar Malhotra. Okay, next பணக்கார பெண்மணி. அடுத்து 14வது துணை குடியரசு தலைவர். நல்லா கவனிச்சுக்கோங்க, மேல பார்த்தது 15வது குடியரசுத் தலைவர். அடுத்து அன்னைக்கே வந்து பாத்தீங்கன்னா துணை குடியரசுத் தலைவருக்கு தேர்தல் நடந்தது அந்த மந்த்லேயே. இப்போ 14வது துணை குடியரசுத் தலைவர் யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா ஜெகதீப் தங்கா. ஓகே, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜெகதீப் தங்கா. அப்போ குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, துணை குடியரசுத் தலைவர் யாரு இப்போதைக்கு அப்படின்னா ஜெகதீப் தங்கா. அடுத்து தலைமை தேர்தல் ஆணையர் அப்படின்னா எலெக்ஷன் கமிஷன் சொல்லுவாங்க. தலைமை தேர்தல் ஆணையர், இந்த எலெக்ஷன் கமிஷனுக்கு ஹெட் யாரு தலைமை தேர்தல் ஆணையர் அப்படின்னா ராஜீவ் குமார். இவர் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக்கில் இருந்தாரு. அவர் தூக்கி திருப்பி எங்க போட்டிருக்காங்க, எலெக்ஷன் கமிஷனுக்கு போட்டிருக்காங்க ராஜீவ் குமார். அடுத்து பாருங்க, செலக்டரா ஒருத்தர். அடுத்து பாருங்க, முக்கியமானது இதெல்லாம் நீதிபதி கேட்பாங்க. உச்ச நீதிமன்றத்துக்கு தலைமை நீதிபதி ஒருத்தர் இருப்பார். அவரோட பேர் வந்து நிறைய எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து 2-3 தடவை மாறிட்டாங்க. 49வது இந்திய தலைமை நீதிபதி யாரு அப்படி பாத்தீங்கன்னா யு யு லலித் அப்படின்னு இருந்தாங்க. ஓகே, இவர் தான், அதான் உதய் உமேஷ் லலித், அதுதான் அந்த பேர். ஓகே, அப்புறம் அவர் சீக்கிரமே ரிட்டையர் ஆயிட்டாரு. 50வது தலைமை நீதிபதியாக யார் இருந்தா? இது எல்லாமே உச்ச நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு. ஓகேவா, யார் அப்படின்னா DY Chandrachud. ஓகேவா, DY Chandrachud. அப்போ சுப்ரீம் கோர்ட்டு அதோடைய தலைமை நீதிபதி அப்படின்னு பேர் வந்தது இந்த DY இன்சியலை படிச்சுக்கோங்க. ஓகே, நம்ம பெருசா நேம படிக்கிறதை விட சிம்பிளா நம்ம இன்சியலை படிச்சோம்னா கொஞ்சம் சுலபமா இருக்கும். ஓகேங்களா, அதுதான் இங்க சொல்றோம். ஓகே, DY. அடுத்து பாருங்க, மத்திய நேரடி வரிகள் வாரியத்தின் புதிய தலைவர் யாரு அப்படின்னா நிதின் குப்தா. யாரு? நிதின் குப்தா. எப்படி ஞாபகம் வச்சுக்கிறாங்க? இந்த வரிகள் வாரியம், இந்த வரிகள் இப்படி ஏதாவது வந்தது அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா நம்ம என்ன செய்யலாம், குப்தர்களை படிச்சிருப்போமா, குப்தர்களை வரிகள் வகைகள் நிறைய வருமா, அப்ப அதை லிங்க் பண்ணிக்கலாம். ஓகே, மத்திய நேரடி வரிகள் வாரியத்தின் புதிய தலைவர் நிதின் குப்தா. ஓகே, அடுத்து பாருங்க, மத்திய விஜிலன்ஸ் கமிஷனின் புதிய தலைவர். விஜிலன்ஸ் கமிஷன் என்ன அப்படின்னா சிவிசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, சிவிசி. நம்ம புலனாய்வு பார்த்தோமா, அது பேரு சிபிஐ, இது சிவிசி. அதோட புதிய தலைவர் Suresh N Patel. Okay, vigilance அப்படின்னா பட்டேல், பட்டு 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 பட்டுன்னு விஜிலன்ஸ் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா, அப்ப பட்டேல், சுரேஷ் என் பட்டேல். அடுத்து பாருங்க, புதிய டிஆர்டிஓ தலைவர் Samir we Kamat. Okay, Samir we Kamat. நான் ஒரு டாபிக் முக்கியமான சொல்லிடுறேன், அதுல முக்கியமானது நானும் சொல்லிடுறேன். ஓகே, டிஆர்டிஓ தலைவர் சமீர் we Kamath. CSIR இன முதல் பெண் இயக்குனர் ஜெனரல் யார் அப்படின்னா நல்லதம்பி கலைச்செல்வி. ஓகேவா, நம்ம தமிழ்காரங்களா போலுக்கு நல்லதம்பி கலைச்செல்வி CSIR. அடுத்து ராணுவ விமான படை போர் விமானியாக சேர்ந்த முதல் பெண்மணி. இதெல்லாம் கேட்பாங்க. இந்த முதல் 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 முதல்ல கேட்பாங்க, முதல் பெண்மணியும் கேட்பாங்க. முதல் பெண்மணி கேப்டன் அபிலாஷா பராக். கேப்டன் அபிலாஷா பராக். அடுத்து IMF இன் நிர்வாக இயக்குனர். IMFனா இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, எக்கனாமிக்ஸ்ல படிச்சிருப்போம். அதோட நிர்வாக இயக்குனர் டைரக்டர் யார் இருக்காங்க அப்படின்னா கே சுப்பிரமணியம். Okay, K Subramaniam. அடுத்து பாருங்க, ஐக்கிய நாடுகள் சபைக்கான இந்தியாவின் அடுத்த நிரந்தர பிரதிநிதி யார் அப்படின்னா ருசிரா கம்போஜ். ருசிரா கம்போஜ். அடுத்து இதெல்லாம் ரொம்ப முக்கியம், லைட்டா பார்த்து வச்சுக்கோங்க பேரை மட்டும். அடுத்து தமிழ்நாட்டு மாநில மகளிர் ஆணையத்தின் புதிய தலைவர் AS Kumari. NITI Aayog, spelling mistake, NITI Aayog CEO, NITI Aayog, NITI Aayog, நிதி ஆயோக்கின் புதிய CEO, okay, செயலாளர் அப்படி யாரு பாத்தீங்கன்னா பரமேஸ்வர ஐயர். ஓகே, அதே மாதிரி நிதி ஆயோக்குடைய துணை தலைவர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் மென்ஷன் பண்ணி நான் கிளாஸ் சொல்லியிருந்தேன். ஓகே, நிதி ஆயோக்குடைய துணை தலைவர், நம்ம நிதி ஆயோக்கு தனியா வீடியோவும் போட்டிருக்கிறோம். அடுத்து மிஸ் வேர்ல்ட் இந்தியா வேர்ல்டு 2002 யார் வின் பண்ணியிருந்தா அப்படின்னா ஸ்ரீனி செட்டி. ஓகேங்களா, யார் வின் பண்ணிருக்கா? ஸ்ரீனி செட்டி. ஸ்ரீனி செட்டி இல்ல, இது Srini Shetty. Okay, Miss India world. Okay, அப்போ மொத்தமா புதிய சரி நியமனங்களை ஒரு 18 பாயிண்டா பார்த்துக்கணும். இந்த 18 பாயிண்ட் நான் முக்கியமானது எது சொல்ல டக்குனு நோட் பண்ணிக்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ரொம்ப முக்கியம், ரெண்டாவது பாயிண்ட் ரொம்ப முக்கியம், ஓகேங்களா, நாலாவது பாயிண்ட் முக்கியம், ஆறாவது பாயிண்ட் முக்கியம், ஏழாவது பாயிண்ட் முக்கியம், எட்டாவது பாயிண்ட் முக்கியம், 13வது பாயிண்ட் முக்கியம், 17வது பாயிண்ட் முக்கியம். ஓகேங்களா, ரொம்ப முக்கியமான சொல்லிட்டேன். அவன் கொடுத்துருக்கதே செலக்டிவ் தான், அதுவே நான் ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு இருக்கேன். அதை மட்டும் நல்ல முக்கியத்துவம் கொடுத்து மீதி வந்து லைட்டா பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா, அடுத்து போலாமா? அடுத்து பாருங்க, அடுத்து வந்து ஸ்பேஸ்ல. ஓகே, ஃபர்ஸ்ட் டாபிக்கா முக்கிய நியமனங்களை பார்த்து முடிச்சாச்சு, 18 17 பாயிண்ட்ல பார்த்து முடிச்சாச்சு. அடுத்து ஸ்பேஸ், அதாவது நம்ம என்னென்ன ராக்கெட் லான்ச் பண்ணோம், என்னென்ன விஷயங்கள், அதை பத்தி அடுத்த ஒரு நடப்பு நிகழ்வு. ஓகே, பார்க்கலாமா? இந்தியாவின் முதல் உள்நாட்டு விமானம் தாங்கிய கப்பல் யாரு? என்ன கப்பல் அப்படின்னா INS Vikrant. இது போன தடவை SI கொஸ்டின்ல கேட்டாங்க INS விக்ராந்தை பத்தி. ஓகேவா? INS Vikrant இயக்கப்படுவதையொட்டி கொச்சியில் இந்திய கடற்படைக்கான புதிய கடற்படை கொடியை பிரதமர் வெளியிடுகிறார். ஓகேவா? அப்போ புதிய கடற்படை கொடியை வந்து எந்த கப்பல் இதுல வந்து ஒரு வெளியிட்ட கேட்பாங்க, INS Vikrant. முடிஞ்சு போச்சு. அடுத்து இந்தியாவின் முதல் ஆளில்லா பயணிகள் விமானம் எது? வருணா. முக்கியமா கேட்பாங்க, இதெல்லாம் கேட்பாங்க. முதல் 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 அதை பாத்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு கொஸ்டின் வந்துடும். இந்தியாவின் முதல் ஆளில்லா பயணிகள் விமானம் வருணா. ஓகே, அடுத்து இந்தியாவின் முதல் திற கண்ணாடி தொலைநோக்கி திவாஸ்தல் கண்காணிப்பு வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. ஏரியாஸ் கழகத்திற்கு சொந்தமானது. எங்க அப்படின்னா உத்தரகாண்ட். ஓகேவா? பாருங்க, இந்தியாவின் முதல் திற கண்ணாடி தொலைநோக்கி திவாஸ் கண்காணிப்பு வளாகம் எங்க இருக்குன்னா உத்தரகாண்ட் நைனிடால். அடுத்து உலகின் இரண்டாவது பெரியது வெற்றிகரமாக சோதனை இந்தியாவின் மனித விண்வெளி பயணிக்கான ககன்யான் நோக்கி ஒரு மைல்கல் ஆகும். என்ன அப்படின்னா ககன்யான்ங்கிற ஒரு திட்டம் வந்து விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்ப போறாங்க. அதுதான் அந்த ககன்யான் திட்டம். ஞாபகம் வச்சுக்கோங்க. யார் தான் அனுப்ப போறோம், இதை லான்ச் பண்ண போறோம் அப்படின்னா யாரு? ISRO அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து ஒண்ணு இல்லை, இந்த இன்ஸ்பைரா சாட் அப்புறம் INS 2TD இந்த செயற்கைக்கோள் பார்த்தீங்கன்னா 2022 ISRO முதல் ஏவுகணை. அதனால இது ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? அடுத்து வரைக்கும் இந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம்ப்பா. INS கரியா அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவின் முதல் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட ஏவுகணை கார்வெட்டுகள் INS Khukri. Okay, INS Khukri சரியாத குக்ரி B49 விசாகப்பட்டினத்தில் 32 வருடைக்கு பின் சேவை, 32 வருட சேவைக்கு பின் நிறுத்தப்பட்டது. ஓகே, INS நம்ம எப்படி INS Vikrant பாக்குறோமோ அதே மாதிரி INS Khukri என்ன பண்ணிருக்காங்க, சேவையை ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க விசாகப்பட்டினத்துல வச்சு. ஓகே, அடுத்து பிரம்மோஸ் ஏவுகணை. ஓகே, ஏவுகணை பாத்தீங்கன்னா பிரம்மோஸ். இந்த பிரம்மோஸ் ஏவுகணை பார்த்தோன்னா ரெண்டு நாடுகளுக்கு பேர் ஞாபகம். ஒன்னு இந்தியா, இன்னொன்னு ரஷ்யா. பாருங்க, இந்தியாவும் ரஷ்யாவும் இது வராது. இந்தியாவும் ரஷ்யாவின் கூட்டு தயாரிப்பான இதன் முதல் ஏற்றுமதி ஆர்டர். ஓகே, இந்தியாவில இருந்து எங்க ஏற்றுமதி ஆர்டர் பண்ணிருக்காங்கன்னா இந்தோனேஷியாவுக்கு ஏற்றுமதி ஆர்டர் கேட்டிருக்காங்க. இந்தோனேஷியாவிலையும் அணு ஆயுதம் சாரி இந்த மாதிரி ஆயுதங்கள் கேட்டிருக்காங்க, இங்க இருந்து ஆர்டர் பண்ணிருக்காங்க. பிரம்மோஸ் வார்த்தை கேட்டீங்கன்னா இந்தியா ரஷ்யா ஞாபகம் வரணும். ஓகே, அடுத்து நிசார் மிஷின் 2023 தொடங்க திட்டமிட்டுள்ளது. நிசாங்கிற வார்த்தை பார்த்த உடனே எது ஞாபகம் வரணும்? நாசா, இன்னொன்னு ISRO, ரெண்டுமே ஞாபகம். நாசா பிளஸ் ISRO உடைய சார் மிஷின். ஓகே, அடுத்து உள்நாட்டு வரி செலுத்தல் அமைப்பான ககனை பயன்படுத்தி தனது விமானத்தை தரையிறக்கிய ஆசியாவின் முதல் விமான நிறுவனம் என்ன அப்படின்னா இண்டிகோ. ஓகே, ரைட்டா பார்த்து வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம். அடுத்து இந்தியா உள்நாட்டில் வடிவமைக்கப்பட்ட அபியோஸ் அதிவேக செல்ல வழிக்கூடிய வான்வெளி இலக்கு ஒடிசாவின் வெற்றிகரமாக சோதனை செய்தது DRDO. அடுத்து பிருத்திவி 2 இந்திய அணுசக்தி திறன் கொண்ட உள்நாட்டிலே உருவாக்கப்பட்ட ஏவுகணை அப்படின்னா அது DRDO தயாரிச்சது. ஓகே, அதாவது இந்திய அணுசக்தி திறன் கொண்ட உள்நாட்டிலே உருவாக்கப்பட்ட ஏவுகணை பெயர் என்னன்னா பிருத்திவி 2. ஓகே, யார் உருவாக்குனா DRDO. அடுத்து வீனஸ் மிஷின் டிசம்பர் டிசம்பர் 2024க்குள் வீனஸ் பயணத்திற்கு ISRO திட்டமிட்டுள்ளது. ஓகேவா? இப்ப வீனஸ் பயணம் அப்படின்னா என்னன்னா சுக்ரயான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணிருக்கிறாங்க. எப்படி வந்து மூணுக்கு சந்திரயான் இருக்குதோ அதே மாதிரி வீனஸ்க்கு சுக்ரயான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேட்டலைட் லான்ச் பண்ண போறாங்க. அது டிசம்பர் மாசம் 2024 லான்ச் பண்ற சொல்றாங்க வீனஸ். ஓகேங்களா? அந்த பிளானட் முடிஞ்சதா? சரி, அப்போ இதுல வந்து முக்கியமான சொல்லிடுறேன். முக்கியமானது, ரெண்டாவது முக்கியமானது, ஓகே, அடுத்து இந்த ஆறாவது முக்கியமானது INS பத்தி வரதை முடிச்சுக்கோங்க. அப்புறம் ஏழாவதுல இந்தியா ரஷ்யா மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்புறம் இதெல்லாம் விட்டுருங்க. இந்த பிருத்திவி 2 பார்த்து வச்சுக்கோங்க. இந்திய அணுசக்தி திறன் கொண்ட உள்நாட்டில் உருவாக்கப்பட்ட ஏவுகணை பிருத்திவி 2. ஓகே, நெக்ஸ்ட் போலாமா? அடுத்து பாருங்க, மாநாடுகள். 2022 நடந்த முக்கியமான மாநாடுகள். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இது உலகளாவிலான மாநாடுகள், அதோடைய நோக்கம். ஓகே, மாநாடு அதோடைய நோக்கம் கொடுத்துருப்போம். ஓகே, ஃபர்ஸ்ட் பாருங்க, 16வது G20 உச்சி மாநாடு 2020 நடைபெற்றது. ஓகேவா? இது வந்து பழசு, ஓரளவுக்கு கேட்க மாட்டாங்க. ஆனா இப்போ புதுசா இந்த வாரம் நடைபெற்றது. ஓகேவா? மோடி கூட இந்தோனேஷியா போயிட்டு வந்தார். ஓகே, 17வது G20 மாநாடு எங்க நடந்தது? இந்தோனேஷியாவுல பாலி அப்படிங்கிற ஒரு நகரத்துல நடந்தது. இந்தோனேஷியா பாலி நடந்தது. ஓகே, அடுத்த வருஷம் நம்ம ஊர்ல நடக்க போகுது, இந்தியா நடக்க போகுது. ஏன் சார் அடுத்த வருஷம் பிளான் பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன் அப்படின்னா அடுத்த வருஷம் G20 மாநாடு இந்தியால பிளான் பண்ணிருக்காங்க. G20 மாநாடு, G20னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா குரூப் 20 கண்ட்ரி சொல்லுவாங்க. அதாவது பொருளாதாரத்துல முதல் 20 இருக்கக்கூடிய எல்லா நாட்டுடைய தலைவர்களும் அந்த மாநாட்டில் கலந்து வச்சு ஒரு சில பொது பிரச்சனைகளை பேசுவாங்க. ஓகேங்களா? அதுதான் G20 மாநாடு. இப்பதான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்தது. அந்த இந்தோனேஷியாவுக்கு யார் போயிட்டு வந்தா? பாலி பகுதிக்கு மோடி அவர்கள் போயிட்டு வந்தார். ஓகேங்களா? அடுத்த வருஷம் நம்ம ஊர் நடக்க பிளான் பண்றாங்க. ஏன் அப்படி பாத்தீங்கன்னா, நம்ம ஊர்ல அடுத்த வருஷம் ஒரு சிறப்பான இயர். என்ன இயர் அப்படி பாத்தீங்கன்னா, நமக்கு சுதந்திரம் அடைந்து கிட்டத்தட்ட 75 வருடங்கள் ஆக போகுது. ஓகே, அதை செலிப்ரேட், இப்போ இந்த வருஷம் 72 75 இந்த இதை நம்ம 75 கொண்டாட போறோம். அதனால அதை முன்னெடுக்கும் விதமாக நம்ம 23 வந்து சிறப்பான இயரா நம்ம கொண்டாடுறோம். அது 75 முடிஞ்சதை. ஓகே, 76 இருக்கும். அடுத்து நோக்கம் என்ன பார்த்தீங்கன்னா, பசுமை குடில் வாயு உமிழ்வை எவ்வாறு குறைப்பது என்பது குறித்து உறுதியான அர்ப்பணிப்பை தெரிகிறது. ரைட், அடுத்து பாருங்க, G7 உச்சி மாநாடு, 48வது உச்சி மாநாடு எங்க நடைபெற்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜெர்மனியில நடைபெற்றிருக்கு. ஓகேங்களா? அடுத்து 49வது G7 வந்து ஹீரோஷிமா ஜப்பான் வச்சு நடைபெற்றது. ஓகேவா? G7 நம்ம மெம்பர் கிடையாது, ஞாபகம். இந்த G20 தான் மெம்பர், G7 member கிடையாது. ஓகே, நோக்கம் ரைட் சைடுல பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பெருங்கடல் உச்சி மாநாடு, ஒன் ஓஷன் சமிட், இடம் எங்க நடைபெற்றதுன்னா பிரஸ்ட், பிரான்ஸ் என்ற பகுதியில் நடைபெற்றது. ஓகே, பெருங்கடல் உச்சி மாநாடு பிரான்ஸ் நடைபெற்றது. அடுத்து 5வது பிம்ஸ்டெக் உச்சி மாநாடு. பிம்ஸ்டெக் இந்தியா ஒரு மெம்பர், ஞாபகம் வச்சுக்கணும். பிம்ஸ்டெக்ல இந்தியா ஒரு மெம்பர். அதனால மாநாடு எங்க நடந்தது அதை மட்டும் பார்த்து நோக்கம் கூட லைட்டா பாத்துக்கோங்க, அதிகம் கேட்க மாட்டாங்க. அது கருப்பொருள் என்ன பார்த்து வச்சுக்கோங்க முடிஞ்சா. ஓகே, ஆனா ரொம்ப பெருசா இருக்கும், நிறைய கஷ்டமா இருக்கும். இப்போதைய அவசரத்துக்கு மாநாடு எங்க நடைபெற்றது? பிம்ஸ்டெக் மாநாடு இலங்கையில் நடைபெற்றது. Okay, next 14வது பிரிக்ஸ் உச்சி மாநாடு இடம் சீனா. பாருங்க, அது பிம்ஸ்டெக், இது பிரிக்ஸ். பிரிக்ஸ்ல யாரெல்லாம் member? Brazil, Russia, India, China, South Africa. எங்க வச்சு மாநாடு நடந்தது அப்படி பாத்தீங்கன்னா சைனாவில வச்சு 2022 14வது மாநாடு. அடுத்து பேரிடர் மேலாண்மைக்கான உலக மாநாடு எங்க வச்சு ராஜ்நாத் சிங் வந்து தொடங்கி வச்சார். ஓகேங்களா, ராஜ்நாத் சிங் வந்து தொடங்கி வச்சிருக்காரு. யார் தொடங்கி வச்சார்? இவர் தான் வந்து நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர். அடுத்து இந்த அக்ரிமெண்ட்டை பார்த்து வச்சுக்கோங்க, கேட்போம். 2+2 அக்ரிமெண்ட். 2+2 அக்ரிமெண்ட் என்ன அப்படி பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு சில அமைச்சர்களால் போடப்பட்ட ஒரு அக்ரிமெண்ட் தான் இந்த 2+2 அக்ரிமெண்ட். இடம் என்ன அப்படின்னா வாஷிங்டன், 2022 வாஷிங்டன் வச்சு நடந்தது அமெரிக்காவில். ஓகே, அடுத்து இரண்டாவது இந்திய நோட்டிக் உச்சி மாநாடு கோப்பன்ஹேகன் அந்த பகுதியில் வச்சு நடைபெற்றது நோட்டிக் உச்சி மாநாடு. ஓகே, ரைட்டா அப்படி ரைட்டா பார்த்து வச்சுக்கோங்க இதெல்லாம். ஓகே, ரொம்ப முக்கியம் கிடையாது. நெக்ஸ்ட் முக்கியமானது அப்படி பாத்தீங்கன்னா காமன்வெல்த் அரசாங்க தலைவர்கள் கூட்டம், இடம் வந்து ருவாண்டா நடைபெற்றது. காமன்வெல்த் அரசாங்க தலைவர்கள் கூட்டம். ஓகே, அடுத்து இந்தியாவில் நடக்கக்கூடிய மாநாட்டுகள் முக்கியமானது அப்புறம் சொல்லிடுறேன். ஓகே, 24வது மின் ஆளுகை மாநாடு. ஓகேவா, இந்தியாவில் வச்சு நடக்குது. இதெல்லாமே இந்தியாவில் வச்சு நடந்த மாநாடு. இதோட நோக்கம் மட்டும் பார்த்துக்கோங்க. தீம் என்ன அப்படின்னா India's decade digital governance in the post pandemic world. அடுத்து இந்தியா மத்திய ஆசிய உச்சி மாநாடு அப்படின்னா டெல்லி பிரகடனம். ஓகே, இந்திய மத்திய உச்சி மாநாடு டெல்லி பிரகடனம். அடுத்து 21வது இந்திய ரஷ்ய உச்சி மாநாடு இடம் புதுடெல்லி. அடுத்து செமிகான் 2022 மாநாடு இடம் பெங்களூர்ல வச்சு நடந்தது. செமிகான் இதுதான் இந்தியாவுடைய முதல் செமிகான் மாநாடு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அடுத்து நீர்வழி போக்குவரத்து மாநாடு இடம் திப்ருகர் அசாம். திப்ருகர்ல வச்சு அசாம் நடக்குது நீர்வழி போக்குவரத்து மாநாடு. வாட்டர் வேஸ் இருக்குது அதுதான். ஓகே, முக்கியமான சொல்லிட்டு நோட் பண்ணி வச்சுக்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அந்த G20 மாநாடு ரொம்ப முக்கியங்க. இந்தோனேஷியா இப்போ ரீசெண்டா தான் நடந்தது, பாதிக்கிற இடத்துல வச்சு நடந்தது 17வது மாநாடு. அடுத்த வருஷம் நம்ம ஊர் நடக்குது, அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா. அடுத்து G7 மாநாடு 49 மாநாடு ஹிரோஷிமா ஜப்பான்ல வச்சு நடந்திருக்கு. பெருங்கடல் உச்சி மாநாடு பிரான்ஸ்ல வச்சு, பிம்ஸ்டெக் இலங்கை, அப்ப பிரிக்ஸ் வந்து சீனா. ஓகேவா, இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. இது யார் தொடங்கினா மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க, Rajnath Singh. Okay, 2+2 agreement பார்த்து வச்சுக்கோங்க. அதே இதெல்லாம் மீதியெல்லாம் ரொம்ப முக்கியங்கள் இல்லை. ஓகே, நீர்வழி போக்குவரத்து மாநாடு திப்ருஹா. அடுத்து போறோம் அடுத்த டாபிக். அடுத்து விளையாட்டு நடப்பு. நமக்கு கரண்ட் அஃபேர்ஸ் வந்து விளையாட்டு சம்பந்தமான கரண்ட் அஃபேர்ஸ் அதிகமாக இருக்கும். பார்க்கலாமா? BWF உலக சாம்பியன்ஷிப் வெள்ளி பதக்கம் வென்ற முதல் இந்திய வீரர் அப்படின்னா ஷெல்டர் கிடாம்பி ஸ்ரீகாந்த். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகே, ஷெல்டர் கிடாம்பி ஸ்ரீகாந்த் ஒன்றும் இல்லை, பேட்மிண்டன். ஓகே, இந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா பேட்மிண்டன் கேம். BWF உலக சாம்பியன்ஷிப் வந்து வெள்ளி பதக்கம் வென்ற முதல் இந்தியர், வெள்ளி பதக்கம் ரெண்டாவது பிளேஸ் வந்திருக்காங்க. அடுத்து பாருங்க, FIFA விருதுகள் அப்படின்னு ஃபீஃபானா ஃபுட்பாலுக்குரிய விருதுகள். ஓகே, அதுதான் உமன் அண்ட் மென் ரெண்டு பேருக்குமே. ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா ராபர்ட் லெவன்டோஸ்கி அப்படிங்கிற ஒரு நபருக்கும், பெண்கள்ல அலெக்சியா புட்லேஸ் அப்படிங்கிற ஒரு நபருக்கும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா, அந்த நேம் எல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் விளையாட்டுல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஆடவர் அப்படின்னா ராபர்ட் அப்படின்னு வச்சுக்கோங்க, பெண்கள் அப்படின்னா அலெக்சியா.
அமேசான் அந்த இதுக்கு மேல அலெக்சான்னு சொல்றோமா, அமேசானா ஐபோனுக்கு அலெக்சா சொல்றோமா, அதே மாதிரி அலெக்சியா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, ஆடவர்னா ராபர்ட். அடுத்து ஆஸ்திரேலியன் ஓபன் 21வது கிராண்ட் ஸ்லாம் பட்டம் வென்றார். 14வது பிரெஞ்சு ஓபன் பட்டம் ரெண்டையும் வென்றது யார் அப்படின்னா ரஃபேல் நடால். ஓகேவா? இந்த கிராண்ட் ஸ்லாம் அப்படின்னா என்ன அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு சில டென்னிஸ்ல நடக்கக்கூடிய ஒரு சில போட்டியில வந்து கிராண்ட் ஸ்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பிரெஞ்சு ஓபன், யூஎஸ் ஓபன் இதெல்லாம். ஓகேங்களா? அதுல பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா ஓபன், பிரெஞ்சு ஓபன் இதெல்லாம் வின் பண்ணது யாருன்னா ரஃபேல் நடால். பார்த்துருப்பீங்க டென்னிஸ் வீரர் எல்லாம், வீரர் வீராங்கனை எல்லாம். அடுத்து இதெல்லாம் முக்கியமானது. இதெல்லாம் இந்த ஒரு கடந்த ஒரு 2-3 வருஷத்துல கொண்டு வந்தது, அதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. ஓகே, சையது மோடி இந்தியா சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் தங்கம் யார் வென்றாங்கன்னா PV சிந்து. ஆல்ரெடி பேட்மிண்டன் நமக்கு தெரிஞ்ச நபர் யாரு? PV சிந்து. அவங்க வந்து தங்கம் வென்றுருக்காங்க. இது சையது மோடி இந்தியன் சாம்பியன்ஷிப் சொல்லிட்டு வந்து வைப்பாங்க. ஓகே, அடுத்து உலக இரட்டையர் ஸ்குவாஷ் சாம்பியன்ஷிப் போட்டியில் யாரெல்லாம் வென்றிருக்காங்க அப்படின்னா தீபிகா பல்லிக்கல், அடுத்து சௌரவ் கோசல், அப்புறம் வந்து ஜோஷினா சின்னப்பா உடன் இணைந்து. ஓகேவா? இவங்க எல்லாரும் சேர்ந்து வந்து இந்த இது வின் பண்ணிருக்காங்க. அடுத்து கோடை மற்றும் குளிர்கால ஒலிம்பிக் போட்டிகளை நடத்தும் முதல் மாநாடு, அதாவது ரெண்டு ஒலிம்பிக் போட்டியும் நடத்தக்கூடிய ஒரே நாடு அப்படின்னா சீனா. ஓகேங்களா? கோடை அதாவது சம்மர் ஒலிம்பிக், இன்னொரு வின்டர் ஒலிம்பிக் ரெண்டு நடக்கும். ரெண்டும் எங்க வச்சு நடக்க போனா சீனா வச்சு நடக்க போகுதுப்பா. ஆனா இந்த சீனா நடக்கக்கூடிய ஒலிம்பிக் போட்டிக்கு வந்து அமெரிக்கா போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து 2026 காமன்வெல்த் விளையாட்டுகள் நடைபெறும் இடம் ஆஸ்திரேலியா. நல்லா பாத்துக்கோங்க, ஆஸ்திரேலியா தான் முக்கியமானது. விளையாட்டு நடப்புறது ரொம்ப முக்கியமான வச்சுக்கோங்க, எல்லாமே முக்கியமானதான், நான் எதையும் ஸ்கிப் பண்ண சொல்லல. ஓகே, 26 காமன்வெல்த் போட்டி நடைபெற்றுனா ஆஸ்திரேலியா. அடுத்து Tata Indian Premier League 2022 champion பட்டம் வென்ற அணி குஜராத் டைட்டன். ஒண்ணுமே இல்லை, ஐபிஎல் நன்றிருக்கமா? ஓகே, ஐபிஎல் போட்டியில யார் வின் பண்ணா அவ்வளவுதான். இந்தியன் பிரீமியர் லீக்ல ஐபிஎல் 2022 சாம்பியன்ஷிப் யாரு அப்படின்னா குஜராத் டைட்டன்ஸ், குஜராத் அணி. ஓகே, அடுத்து 44வது செஸ் ஒலிம்பியாட் நடத்திய கூட்டமைப்பு ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? நம்ம ஊர்ல சென்னையில வச்சு ஒரு மிகப்பெரிய திருவிழா மாதிரி நடத்துனாங்க. ஓகே, நம்மளோட அரசு 44வது செஸ் ஒலிம்பியாட். ஆக்சுவலா வந்து இந்த செஸ் ஒலிம்பியாட் வந்து உக்ரைன் நடக்க வேண்டியது, அங்க போர் நடந்ததுனால அப்படியே அதை ஷிஃப்ட் பண்ணி சென்னையை சூஸ் பண்ணியிருந்தாங்க. சென்னையில மகாபலிபுரத்தில் நடைபெற்றது. எல்லாருமே கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்போம், நியூஸ்ல கேள்விப்பட்டிருப்போம். அது முக்கியமான பார்த்தீங்கன்னா ஒரு குதிரை சின்னம். ஓகே, வணக்கம் சொல்ற மாதிரி ஒரு குதிரைக்கு நம்மளுடைய அட்டாரி, அதாவது நம்மளுடைய வேஷ்டி சட்டை அணிந்த ஒரு குதிரை சின்னம் மாதிரி அந்த லோகோ வச்சிருந்தாங்க. மோடி தான் வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சிருந்தார். ஓகே, பார்க்கலாமா? பாருங்க, இதுதான் federation of international chess X அப்படின்னு சொல்லுவாங்க, செஸ் ஒலிம்பியாட் சொல்லுவாங்க. எங்க நடைபெற்ற இடம் பார்த்தீங்கன்னா சென்னை. ஓகே, மகாபலிபுரத்துல ஜூலை 28 டு ஆகஸ்ட் 10 வரைக்கும் நடந்தது. இது அதிகாரப்பூர்வ சின்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தம்பி. ஓகே, தம்பினா நான் சொன்னோம்ல அந்த குதிரை, அந்த செஸ்ல வந்து குதிரை ஒரு இது இருக்கும்ல, அந்த குதிரைக்கு வந்து வேட்டி சட்டை போட்டு வணக்கம் சொல்ற மாதிரி இருக்கும். ஓகே, நீங்க கூகுள்ல போய் பண்ணலாம். ஓகே, செஸ் ஒலிம்பியாட் தம்பி அப்படின்னு சொல்லி போடுங்க, இது வந்துடும். ஓகே, அடுத்தது சட்டையில் காணப்படும் வார்த்தை அப்படின்னா ஜஸ்ட் பிலீவ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, சின்னம் ஹேகன் பீடகத்தை வெளியிட்டவர் என்ன? மு.க. ஸ்டாலின். அது 23 இந்திய கிராண்ட் மாஸ்டர்கள்ல 23 பேர் தமிழர்கள், பெருமைக்குரிய விஷயம். ஓகேங்களா? அதே மாதிரி செஸ் விளையாட்டுல இந்த பிரகனானந்தாவை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அவர் தான் அடுத்து வர பாருங்க. ரைகா ஓபன் செஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர். ஐஸ்ல நடந்த போட்டியில சாம்பியன்ஷிப் பட்டம் வென்றது ஆர் பிரகனானந்தா. அடுத்து பாருங்க, சுவிஸ் ஓபன் போட்டியில் யார் வெற்றி பெற்றா அப்படின்னு பாத்தீங்கன்னா சுவிஸ் ஓபன் பேட்மிண்டன்ல PV சிந்து. ஓகேங்களா? அதே மாதிரி சையது மோடி, அதுலயும் PV சிந்து பாத்துக்கோங்க. அடுத்து 2022 இந்தோனேஷியா ஓபன் பேட்மிண்டன் நடைபெற்ற இடம் இந்தோனேஷியா ஜகர்தாவில யாரு வின் பண்ணா அதுதான். ஆண்கள் ஒற்றையர் பிரிவில் பார்த்தீங்கன்னா டென்மார்க்கின் விக்டர், பெண்கள் ஒற்றையர் பிரிவில் சீன தைபேவின் தை சுபிங். ஓகேவா? இந்த பேர்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? தைபேயின் தை சுபிங். ஓகே, டென்மார்க்கின் விக்டர். அடுத்து பார்க்கலாமா? அடுத்து IWF youth உலக சாம்பியன்ஷிப் தங்கம் வென்ற இந்தியாவின் முதல் பளுதூக்கும் வீரர் யாருன்னா குரு நாயுடு சனாபதி. குரு நாயுடு சனாபதி. அடுத்து 36வது தேசிய விளையாட்டுப் போட்டிகள் இடம் வந்து டோக்லைன் சின்னம் குஜராத்தில் நடைபெற்றது. சர்தார் வல்லபாய் பட்டேல் ஒற்றுமை சிலை, அதுதான். ஓகே, ஆசிய சிங்கம். அடுத்து காமன்வெல்த் போட்டிகள்ல முதலிடம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா பெற்றிருக்கிறாங்க. எங்க வச்சு நடைபெற்றது அப்படின்னா இனிமேல் நடக்க போற 2026 காமன்வெல்த் எங்க நடைபெற போகிறது அப்படின்னா ஆஸ்திரேலியா. இது அது நடந்த ஒரு விளையாட்டு 2022. ஓகே, எங்க சொன்னா இங்கிலாந்து வச்சு காமன்வெல்த் போட்டி நடந்தது. முதலிடம் யாருன்னா ஆஸ்திரேலியா, 178 பதக்கம். ஃபர்ஸ்ட் காமன்வெல்த் விளையாட்டு போட்டி அப்படின்னா பிரிட்டன் எந்தெந்த கண்ட்ரி எல்லாம் ரூல் பண்ணாங்களோ அதுதான் காமன்வெல்த் கண்ட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க, காமன்வெல்த் நாடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வைக்கக்கூடிய ஒரு போட்டி தான் இந்த காமன்வெல்த் போட்டி. ஓகேவா? அது 4வது இடம் இந்தியா. ஓகே, 61 பதக்கத்தை வென்றிருந்தாங்க. அது 22 தங்கம், 16 வெள்ளி, 23 அது 23 வெண்கலம். ஓகே, நம்ம இந்தியா எத்தனை இடம்? நம்ம பார்த்தீங்கன்னா 4வது இடம். அடுத்து ஆசிய கோப்பை ஹாக்கி போட்டி பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து வெண்கலம் அணிந்தது. இந்த ஹாக்கி பார்த்துக்கோங்க, ஏன்னா ஹாக்கி தான் நம்மளுடைய நேஷனல் கேம். அதாவது ஹாக்கி சம்பந்தமான கேம் பார்த்து வச்சுக்கோங்க, இந்தியாவோட வெண்கலம். அடுத்து மகாராஷ்டிராவின், இது ரொம்ப முக்கியமானதுப்பா, மகாராஷ்டிராவின் அதிகாரப்பூர்வ விளையாட்டாக ஒரு விளையாட்டை அறிவிச்சிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா தாஹி ஹிண்டி அப்படின்னு சொல்றாங்க. என்ன தாஹி ஹிண்டி அப்படின்னா நம்ம ஊர்ல அந்த விளையாட்டு விளையாண்டுருக்கணும் தமிழர்கள் எல்லாருமே. ஓகே, ஒண்ணு இல்லை, அப்படி கூட்டமான 10 பேர் இருப்பாங்க. அதுக்கு மேல ஒரு தோல் மேல காலை வச்சு அது மேல ஏறி இருப்பாங்க, அதுக்கு மேல ஒன்று ஏறி இருப்பாங்க. நம்ம ஊர்ல வந்து அதை உரி அடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவோம். இங்க வந்து அதை ஏறி நிக்கணும். ஓகேங்களா? இதுதான் ஆக்சுவலா வந்து அந்த கேமோட பேர். நீங்க ஜஸ்ட் கூகுள்ல தாஹி ஹண்டி மகாராஷ்டிரா அப்படின்னு போட்டு அந்த இமேஜ் வரும். நம்ம ஊர்ல வட்டவட்டமா கை மனித செங்கலி போட்டு ஒருத்தர் மேல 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 ஏறுவோம்ல, அதுதான் மனித கோபுரம் கூட சொல்லுவாங்க தாகி ஹண்டி. அதுதான் மகாராஷ்டிராவுடைய அதிகாரப்பூர்வ விளையாட்டை அறிவிச்சிருக்காங்க. ஓகேங்களா? விளையாட்டு செய்திகள் முடிந்தது, அது எல்லாமே முக்கியமானது. அடுத்து போலாமா? ஓகே, நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா 2022 வந்து முக்கிய குறியீடுகள், அதாவது இண்டெக்ஸஸ், அதாவது இந்தியாவில் நடக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான நிகழ்வுகளை தரவரிசைப்படுத்துவாங்க, ரேங்க் லிஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கு பேர் தான் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டேட் ஃபர்ஸ்ட் இடம், இந்த சிட்டி வந்து ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரேங்க் லிஸ்ட் கொடுப்பாங்க. ஓகே, பார்க்கலாமா? நித்தி ஆயோக் வெளியிடக்கூடிய ஒரு இண்டெக்ஸ் தான் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா நிலையான வளர்ச்சி இலக்கு, அதாவது சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, நிலையான வளர்ச்சி இலக்கு குறியீடு. அதுல ஃபர்ஸ்ட் இது எதுக்காக அப்படி பார்த்துட்டீங்கன்னா சிட்டி வைஸ் வெளியிட்டாங்க, ஒவ்வொரு நகரத்திற்கும் வெளியிட்டாங்க. எந்த நகரம் வந்து சிறந்தா செயல்படுகிறது, பாவர்ட்டி எது கம்மி பண்ணிருக்குது, வறுமை அதாவது பசி எது கம்மி பண்ணிருக்கு, சுத்தமான குடிநீர் எந்த நகரத்துல கிடைக்குது, இந்த மாதிரி ஒரு 17 கோல் இருக்கும். இந்த கோலை வச்சு இதை கணக்கிடுவாங்க. ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் சிட்டி யாரு அப்படி பாத்தீங்கன்னா சிம்லா கிடைச்சிருக்குது. ரெண்டாவது நம்ம ஊர் சிட்டி ஓகே கோயம்புத்தூர் கிடைச்சிருக்குது. மூணாவது சண்டிகர். ஓகே, ஃபர்ஸ்ட் 3 பிளேஸ் இதுக்கு பார்த்து வச்சுக்கோங்க, கேள்வி கேட்கலாம். ஃபர்ஸ்ட் 3 பிளேஸும் ரொம்ப முக்கியமானது. ஓகே, அடுத்து சுகாதார குறியீடு அப்படின்னா ஹெல்த் இண்டெக்ஸ். எந்த ஸ்டேட்ல அந்த ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டி, மருந்து ஃபெசிலிட்டி ரொம்ப பெஸ்டா செயல்படுத்துறாங்களோ அவங்க ஃபர்ஸ்ட் ரேங்க். ஓகே, அப்ப கேரளா ஃபர்ஸ்ட். நம்ம எப்பவுமே இந்த ஹெல்த்ல 1 2 3 இந்த 3 இடத்துக்குள்ள கண்டிப்பா வந்துடும். ஓகே, நம்ம ஊருடைய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் ஃபெசிலிட்டி மற்ற மாநிலம் கம்பேர் பண்றதை விட நம்ம வந்து நல்லா இருக்கு. நான் பெஸ்ட்னு சொல்ல மாட்டேன். ஓகேங்களா, முந்தா நேத்து கூட ஏதோ ஒரு பெண்மணி, ஒரு பெண் குழந்தை வந்து கால்பந்து வீராங்கனை வந்து சப்தப்பா என்ன நடந்திருக்கு. ஓகே, எனவே அதெல்லாம் நடக்கலாம். ஓகேவா, ஆனா மற்ற மாநிலம் கம்பேர் பண்றதை விட நம்ம ஊர்ல இந்த ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டி ரொம்ப நல்லாவே இருக்கு. ஓகே, அதனால நம்ம ரெண்டாவது பிளேஸ். ஓகே, ஃபர்ஸ்ட் கேரளா, மூன்றாவது தெலுங்கானா. ஓகே, சுகாதார குறியீடு இதுவும் நித்தி ஆயோக் தான் வெளியிடுறாங்க. ஓகே, அடுத்து பாருங்க குட் கவர்னன்ஸ் இண்டெக்ஸ். இதுல ஒரு காலத்துல தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருந்தது எடப்பாடி ஆட்சியில. ஓகேவா, குட் கவர்னன்ஸ் இண்டெக்ஸ் 2021க்கான குட் கவர்னன்ஸ் இண்டெக்ஸ் இது எதுக்காக வெளியிடுறாங்க அப்படின்னா வாஜ்பாயோடைய பிறந்த நாளை நம்ம என்னவா கொண்டாடுறோம், முன்னாள் பிரதமர் வாஜ்பாயோட பிறந்த நாளை நம்ம குட் கவர்னன்ஸ் டே அப்படின்னு சொல்லி கொண்டாடுவோம். அதாவது நல்லாட்சி தினமும் கொண்டாடுவோம். ஓகேங்களா, இப்ப அதனால இப்ப நல்லாட்சிக்கான குறியீடை வந்து வெளியிடுறாங்க. இந்த குரூப் ஏ, குரூப் பி அப்படின்னு சொல்லிட்டு 3 4 கேட்டகரியா பிரிச்சு வச்சிருப்பாங்க. குரூப் ஏ, பி, அப்புறம் யூனியன் பிரதேசம், வடகிழக்கு மாநிலம். குரூப் ஏனா பெரிய பெரிய மாநிலங்கள்ல, ஓகே, முக்கியமான மாநிலங்கள்ல குஜராத் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ். குரூப் பி மாநிலங்கள்ல மத்திய பிரதேசம் ஃபர்ஸ்ட் பிளேஸ். ஓகே, யூனியன் பிரதேசம், அதுக்கப்புறம் வடகிழக்கு மாகாணங்கள்ல ஹிமாச்சல் பிரதேஷ். ஓகே, அடுத்து பார்க்கலாமா? அடுத்து உலக மகிழ்ச்சி அறிக்கை, அதாவது உலக மகிழ்ச்சி குறியீடுன்னு சொல்லி கொடுப்பாங்க. இது உங்க ஸ்கூல் புக்லேயே கொடுத்திருப்பாங்க. கிராஸ் நேஷனல் ஹாப்பினஸ் இண்டெக்ஸ் சொல்லிட்டு 9th புக்லேயே கொடுத்திருப்பாங்க, 11th புக்லேயும் கொடுத்திருப்பாங்க. அதாவது மகிழ்ச்சிக்கான ஒரு குறியீடு. ஓகே, அந்த பூட்டான் நாட்டுடைய இளவரசர் ஒருத்தர் வந்து அரசர் வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாரு, இந்த குறியீடு அறிக்கை கொடுத்திருப்பாரு. ஓகே, அப்போ இதுல இந்தியாவுடைய தரவரிசை பார்த்தீங்கன்னா 136வது. இந்தியா மொத்தமா பார்க்கும்போது நிறைய இடத்துல பின்தங்கி தான் இருப்பாங்க, தரவரிசையில வந்து பின்தங்கி தான் இருப்பாங்க. 136வது இடம். ஓகே, முதலிடம் யார் அப்படின்னா பின்லாந்து. இங்க இருக்கிற நாட்டு மக்கள் தான் மகிழ்ச்சியா சந்தோஷமா வாழ்றாங்க. அடுத்து பாருங்க, உலகளாவிய வாழ்வாதார குறியீடு உலகின் மிகவும் வாழக்கூடிய நகரம் அப்படின்னா, நல்லா வாழக்கூடிய நகரம் அப்படின்னா வியன்னா. ஓகே, சென்னையோட இடம் பார்த்தீங்கன்னா 142வது இடம். பாருங்க, உலகளாவிய வாழ்வாதார குறியீடு அப்படின்னா முதல்ல இந்த சிட்டில பெஸ்டா வாழலாம், அடுத்து இந்த சிட்டில பெஸ்டா வாழலாம். அதுல சென்னையோட இடம் பாருங்க 142வது இடம். இப்ப இந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. ஓகே, அடுத்து இந்திய கண்டுபிடிப்பு குறியீடு வெளியிட்டு ஃபர்ஸ்ட் யார் அப்படின்னா முதலிடம் கர்நாடகா, நம்ம 5வது இடத்துல இருக்கோம். ஓகே, கண்டுபிடிப்பு குறியீடுனா புதுசு புதுசா எந்த ஸ்டேட் நல்லா கண்டுபிடிக்கிறாங்க. ஓகே, இது ரொம்ப முக்கியம் இல்ல. இந்த இண்டெக்ஸ் நம்ம ஃபர்ஸ்ட் இடம், அதனால முக்கியம். FSSAI உணவு பாதுகாப்பு குறியீடு. ஓகே, இதுல ஃபர்ஸ்ட் பிளேஸ் யார் அப்படின்னா தமிழ்நாடு, அவங்க தான் முதல் பிளேஸ் FSSAI. Okay, முதலிடம் வந்து தமிழ்நாடு. அடுத்து உலக பத்திரிகை சுதந்திர குறியீடு அப்படின்னா உலக நாடுகள்ல பத்திரிகை, ஓகேவா, ஃப்ரீடம், அதாவது எந்த நாடுகள்ல பத்திரிகைகள் சுதந்திரமா செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இண்டெக்ஸ் வெளியிடுறாங்க. அதுல இந்தியா 150வது இடம். பாருங்க, இப்ப நம்ம ஊர்ல எப்படி பத்திரிகை சுதந்திரம் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்க. முதலிடம் நார்வே. அடுத்து பாருங்க, சுற்றுலா வளர்ச்சி குறியீடுல இந்தியாவுடைய பிளேஸ் வந்து 54வது இடம், முதலிடம் ஜப்பான். அடுத்து பாலின இடைவெளி குறியீடு அப்படின்னா ஆண் பெண் சமத்துவம் இல்லாம இருப்பாங்க, அதுதான் இந்த இடைவெளி குறியீடு. ஓகே, அதுல ஃபர்ஸ்ட் பிளேஸ்னா ஐலாந்து, இவங்க தான் வந்து ரொம்ப பெஸ்டா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ரெண்டு பேரும் ஆண்கள் பெண்கள் ரொம்ப ஈக்குவலா இருக்கிறாங்க. அதனாலதான் பாலின இடைவெளி அறிக்கையில ஃபர்ஸ்ட் பிளேஸ் ஐஸ்லாந்து, நம்ம எப்பவுமே பின்தங்கி 135 இடம். ஓகே, அடுத்து இது முக்கியமான, ஏன்னா இதுலயும் நம்ம 4வது இடத்துல இருக்கிறோம். ஓகே, பார்த்து வச்சுக்கோங்க. அதாவது ஏற்றுமதி, ரெண்டாவது ஏற்றுமதி தயார் நிலை குறியீடு, நித்தி ஆயோக்குடைய எக்ஸ்போர்ட் ப்ரிப்பேர்ட்னஸ் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, அதுல குஜராத் தான் எக்ஸ்போர்ட் அதிகமா பண்ணுது, அதுதான் ஃபர்ஸ்ட் பிளேஸ். ரெண்டாவது மகாராஷ்டிரா, மூணாவது கர்நாடகா, நாலாவது தமிழ்நாடு. அப்படியே மேப் படி பாத்தீங்கன்னா இந்தியா மேப் படி பாத்தீங்கன்னா கீழே இறங்கிட்டே வருது பாருங்க. குஜராத், மகாராஷ்டிரா, கர்நாடகா, தமிழ்நாடு இங்க. ஓகே, அப்போ 4 ஸ்டேட் பார்த்து வச்சுக்கோங்க. 4 இடம் நம்ம இந்தியா. அடுத்து ரீசெண்டா கொடுக்கப்பட்ட புவிசார் குறியீடுகள், நரசிங்கப்பேட்டை, நாகேஸ்வரம், கும்பகோணம், வெற்றிலை, தோவாலை, மாணிக்கவாலை, இது எல்லாத்துக்குமே புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. பாருங்க, கமா போட்டிருக்கணும். ஓகே, நரசிங்கப்பேட்டை, நாகேஸ்வரம், நாதேஸ்வரம் சொல்லுவோம்ல, பிபி குதுவோம்ல, அந்த நாதேஸ்வரத்துக்கு புவிசார் குறியீடு. புவிசார் குறியீடுனா GI take சொல்லுவாங்க. அதாவது ஒவ்வொரு ஊர்ல கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான யூனிக்கான பொருளுக்கு தான் இந்த GI take கொடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாட்டில் ஈரோடு மஞ்சள், தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை, இந்த மாதிரி ஒரு சில முக்கியமான பொருட்களுக்கு, ஓகே, பத்தமடை பாய், இதுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, அதுல நரசிங்கப்பேட்டை நாகேஸ்வரத்துக்கும் கும்பகோண வெத்தலை, நிறைய பாட்டுல கூட கேள்விப்பட்டிருக்கோம், கும்பகோண வெத்தலை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்ப அந்த கும்பகோண வெத்தலைக்கும், அதுக்கப்புறம் தோவாலை மாணிக்க மாலை அப்படின்னு நாகர்கோவில தோவாலை ஒரு பஜார் இருக்குது, அந்த விதத்தில் செய்யக்கூடிய மாணிக்க மாலை, இது எல்லாமே தமிழ்நாட்டிலிருந்து கிடைக்கப்பட்ட ரீசெண்டாக கிடைக்கப்பட்ட GI take குறியீடு பொருட்கள். அடுத்து வர அதே தமிழ்நாட்டிலிருந்து புளியங்குடி அமில எலுமிச்சை பழம், ஓகேங்களா, தூயமல்லி அரிசி, சம்பா வத்தல் வருது விருதுநகர், இது எல்லாமே தமிழ்நாட்டிலிருந்து மேலும் சில பொருட்கள். அடுத்து அல்லிபாக்கு வெள்ளை வெங்காயம் மகாராஷ்டிரா இருக்கக்கூடிய ஒரு பொருள். ஓகே, அதே மாதிரி பாத்தீங்கன்னா வெஸ்ட் பெங்காலுடைய ரசகுல்லா, அதுக்கும் பாத்தீங்கன்னா GI take கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா, இதுதான் நம்ம முதல் பார்ட்டா நம்ம பார்க்கக்கூடிய ஒரு வீடியோ கரண்ட் அஃபேர்ஸ்க்காக பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த பார்ட்ல நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்க்காக அடுத்த பார்ட்டு பார்த்துக்கலாம். அடுத்த பார்ட்ல முடிஞ்சு நான் PDF நான் ப்ரொவைட் பண்றேன். ஓகேங்களா, நெக்ஸ்ட் பார்ட்டு நான் கண்டிப்பா பார்க்கணும். இந்த பார்ட் மட்டும் போதாது, நான் ஞாபகம் வச்சுக்கோ, இது பார்ட் 1 தான். ஓகே, இதை மட்டும் படிச்சா மட்டும் எல்லாமே வந்துடும் நினைச்சிடக்கூடாது. ரெண்டாவது பார்ட்டையும் கண்டிப்பா நீங்க ஃபாலோ பண்ணணும். ஓகே, ஃபாலோ பண்றதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.